நம்ம சூரிய குடும்பத்திலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் வளையங்களோடு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் அப்படிங்கிற சேட்டன் தான். இந்த கிரகத்தோட அழகான வளையத்தை தாண்டி அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க அழகான பூமிக்கும் இந்த சனி கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன, அது மட்டும் இல்லாம சனி கிரகத்துல வளிமண்டலம் இருக்கு அப்படின்னா அந்த வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய காம்போசிஷன் என்ன மாதிரி இருக்கும், தரைப்பகுதி அப்படிங்கிற ஒண்ணு அங்க கிடையாது, இருந்தாலும் அங்க அட்மாஸ்பியரோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கும், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் விடையளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோல நம்ம பூமியையும் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கம்பேர் பண்ணி ஒவ்வொரு விஷயமா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மாட்டேன் நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம பூமிக்கும் சனி கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 133 பில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம பூமியிலிருந்து சனி கிரகம் அப்படிங்கிற அந்த சேட்டன் இருக்கு. சரி, சனி கிரகத்தையும் நம்ம பூமியையும் கம்பேர் பண்ணி பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாமே நம்ம இதுவரைக்கும் சனி கிரகத்தை பத்தி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச தகவல்களை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில முதல்ல சைஸ்ல இருந்தே தொடங்கலாம். இப்ப சனி கிரகத்தோட டயமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 1,20,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற டயாமீட்டர் கொண்டு இருக்கு நம்ம சனி கிரகம் அப்படிங்கிறது. ஆனா அந்த பக்கம் நம்ம பூமியோட டயாமீட்டர் 12,756 கிலோமீட்டர் தான். இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா நம்ம எர்த்து மாதிரி கிட்டத்தட்ட 764 எர்த்தை நம்ம சேட்டனுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடலாம். அவ்வளவு பெருசு நம்மளோட சேட்டன் அப்படிங்கிற அந்த கிரகம். இந்த ரீசனால தான் இந்த சேட்டன் பிளானட் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய லார்ஜஸ்ட் செகண்ட் பிளானட் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. ஆனா என்னதான் இவ்வளவு பெரிய கிரகமா இது இருந்தாலும் ஒரு விஷயத்துல நம்ம பூமி கிட்ட இந்த கிரகம் தோத்து தான் போகுது. அதுக்கு காரணம் இந்த கிரகத்தோடைய அந்த மாஸ் எடை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 0.6 கிராம் கியூப் பர் சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவுல தான் இந்த கிரகத்தோடைய மாஸ் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா இந்த கிரக சைஸுக்கு இருக்கக்கூடிய சனி கிரக சைஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடலை நீங்க கண்டுபிடிச்சு இந்த கிரகத்தை அதுக்குள்ள தூக்கி போட்டோம் அப்படின்னா இந்த கிரகம் மிதக்கும். ஸோ முழுகாது தண்ணிக்குள்ள என்னைக்குமே. இதுக்கு காரணம் அந்த கிரகத்தோடைய மாஸ் அப்படிங்கிறது கம்மியா இருக்கிறதுனால தான். அண்ட் இன்னொரு மெயின் ரீசன், இந்த கிரகம் முழுக்க முழுக்க ஒரு வாயு கிரகம், நம்ம பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், தரைப்பகுதி இருக்கக்கூடிய கிரகம் கிடையாது அப்படிங்கிறதுனால. இதுக்கப்புறம் பூமி மற்றும் சனி கிரகம் இந்த ரெண்டு கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியர் காம்போசிஷன் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பூமியோட அட்மாஸ்பியர்ல 78% நைட்ரஜன் அப்படிங்கிறது நிரம்பி இருக்கு. அதுக்கப்புறம் 21% வந்து ஆக்சிஜன் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டென்ட் இருக்கு. அந்த பக்கம் சர்டன் பிளானட்டோடைய அட்மாஸ்பியர்ல 75% வந்து ஹைட்ரஜன் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கப்புறம் 25% ஹீலியம் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோலார் சிஸ்டத்துல சூரியனுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது சூரியனா உருவாகி இருக்க வேண்டிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லப்படுற வியாழன் அப்படிங்கிற ஜூபிட்டர் தான். அந்த கிரகமும் அதுக்கு அடுத்தபடியா சனி கிரகமான இந்த சேட்டன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேட்டன் அண்ட் ஜூபிட்டர் இந்த ரெண்டு கிரகத்துல இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிரகத்துல இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர்ல ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இது ரெண்டும் இருக்கு. நம்ம சூரியன்லயும் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இது ரெண்டும் இருக்கு. ஸோ அதை வச்சு இந்த ரெண்டு கிரகங்களும் இப்போ இருக்கக்கூடிய சைஸை விட கொஞ்சம் பெருசா இருந்துருந்துச்சு அப்படின்னா ஜூபிட்டர் சேட்டன் இந்த ரெண்டு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா ரெண்டாவது சூரியனா நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கும். பட் ஆனா அது சைஸ் அப்படிங்கிறது சின்னதா இருந்ததுனால இதால அந்த அளவுக்கு சூரியனா மாறக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமையை இதால ரீச் பண்ண முடியல. அதனால இது சூரியனா மாற வேண்டியது. ஆனா இப்போதைக்கு இது கிரகமா சுத்தி வந்துட்டு இருக்கு ரெண்டு கிரகங்களும் சூரியனை. பூமி மற்றும் சனி கிரகத்தோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம பூமிக்கு நிலப்பகுதியான சர்ஃபேஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 25 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 27 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஓவராலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்றாங்க இது வரைக்கும் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா. ஆனா அந்த பக்கம் சனி கிரகத்துக்கு சர்ஃபேஸ் அப்படிங்கிற நிலப்பகுதி அப்படிங்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் அதோடைய அட்மாஸ்பியரோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ரிசர்ச் பண்ண மூலமா சொல்றாங்கன்னா -130 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு அந்த கிரகம் ரொம்ப கூலிங்கா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சனி கிரகம் நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் தான் இருக்கு. அதனால சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய வெப்பமா இருக்கட்டும் வெளிச்சமா இருக்கட்டும் இது ரெண்டுமே அவ்வளவா வந்து நம்ம சனி கிரகத்தை வந்து சேராது. ஸோ அந்த காரணத்தினால ரொம்ப குளிரான ஒரு கிரகமாக தான் நம்ம சனி கிரகம் இருக்கு. பட் இருந்தாலும் அதோடைய மையப்பகுதி கோர் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சயின்டிஸ்டுகளால் கண்டுபிடிக்க முடியல. பட் இருந்தாலும் சாலிட் ராக்கா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்டுங்க கெஸ் பண்ணியிருக்காங்க. அதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னா 8300 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த கோர் பகுதியோட டெம்பரேச்சர் இருக்கலாம் சொல்றாங்க. நம்ம பூமிக்கு அந்த மையப்பகுதியான கோர் அப்படிங்கிறது இருக்கு. அதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 5000 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 6500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி சனி கிரகத்தோட கிராவிட்டியும் நம்ம பூமியோட கிராவிட்டியும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பூமியில ஒரு மனிதரோட வெயிட் அப்படிங்கிறது 100 கிலோ இருக்கு அப்படின்னா அவர் அப்படியே கொண்டு போய் நம்ம சனி கிரகத்துல தரையில கொண்டு போய் இறக்க முடியாது. பட் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டு சனி கிரகத்துல கொண்டு போய் அவரை இறக்கி விட்டோம் அப்படின்னா அவரோட வெயிட் அங்க எவ்வளவு இருக்கும் தெரியுமா? 220 கிலோ வரைக்கும் ஒரு மனிதனோட வெயிட் அப்படிங்கிறது சனி கிரகத்துல தரைப்பகுதி இருந்தா அங்க அவரோட வெயிட் அவ்வளவு இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம பூமியோட கிராவிட்டியை விட 2.20 மடங்கு சனி கிரகத்தோட கிராவிட்டி அப்படிங்கிறது அதிகம். ஸோ இந்த காரணத்தினால தான் அங்க நம்ம போய் இருந்தோம் அப்படின்னா 220 கிலோ அளவுக்கு வெயிட் இருக்கும் நம்மளோட வெயிட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ரெண்டு பிளானட்டோடைய ரொட்டேஷன் ஆக்சஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கு. ஒரு தடவை சூரியனை சுத்தி வர்றதுக்கும் தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். ஸோ நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வளர்றதுக்கு 365 நாட்கள் எடுத்துக்கும். அதேமாதிரி தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா பூமி சுத்தி முடிக்கிறதுக்கு 23.56 நிமிடங்கள் ஆகும். ஷார்ட்டா நம்ம 24 மணி நேரம் அப்படின்னு சொல்றோம். அந்த பக்கம் சனி கிரகம் ஒரு தடவை சூரியனை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு 29.4 வருடங்களாகும் பூமியோட நாட்கள் படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. அதுவே தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 10.7 மணி நேரங்கள் தான். இது பூமியோட நேரப்படி. இதை எக்ஸாம்பிளா சிம்பிளா புரிஞ்சுக்கமே சொல்லணும்னா, பூமியை வந்து ஒரு தடவை தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுல பாதி சுத்தி முடிச்ச அந்த செகண்ட் நம்ம சேட்டனை பார்த்தோம்னா ஒரு தடவை அது முழுசா சுத்தி முடிச்சிருக்கோம். சூரியனை என்னதான் மெதுவா சுத்தி வந்துட்டு இருந்தாலும் தன்னைத்தானே ரொம்ப ஃபாஸ்டா தான் சுத்தி வந்துட்டு இருக்கு சனி கிரகம். பூமியுடைய ரொட்டேஷன் ஆக்சஸ் அப்படிங்கிறது 23.5 டிகிரி சாய் கோணத்துல கொஞ்சம் டில்ட் ஆகி தான் சுத்திட்டு இருக்கு. அதே மாதிரி சனி கிரகமும் ஒரு சாய் கோணத்துல தான் சுத்திட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னா 26.73 டிகிரி சாய் கோணத்துல சனி கிரகம் வந்து தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. சனி கிரகத்தை பத்தி பேசும்போது கண்டிப்பா அதோட வளையத்தை பத்தி நம்ம நிச்சயமா பேசிதான் ஆகணும். சனி கிரகத்துக்கே அளவு கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்ம சோலார் சிஸ்டத்திலே ஒரு அழகான ஒரு பிளானட் அப்படிங்கிற பேருக்கும் சொந்தமா இருக்கிறதுக்கு காரணம் அந்த வளையம் தானே. அப்படி இருக்கும்போது இந்த சனி கிரகத்துக்கு மட்டும்தான் வளையம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்மளோட ஜூபிட்டருக்கும் வளையம் இருக்கு. அதே நேரத்தில் யுரேனஸ், நெப்டியூன் இந்த மாதிரி கிரகங்களுக்கும் வளையம் இருக்கு. ஆனா அந்த வளையங்கள் எல்லாம் நம்மளால பார்க்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அதோடைய திக்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து மைல்யூட்டா இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ஐஸ் பார்ட்டிகல்ஸ் இது மாதிரியான விஷயங்களால ஆனதுதான் மற்ற கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது. ஆனால் சனி கிரகத்துக்கு கொஞ்சம் நல்லாவே நம்மளால பார்க்க முடியும். அதனாலேயே சனி கிரகம் ரொம்ப அழகாவே நம்ம கண்ணுக்கு தெரியுது. சேட்டனுக்கு இருந்த மாதிரி நம்ம பூமிக்கு ஒரு காலத்துல வந்து வளையம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்போதீசிஸ் வந்து சொல்லப்படுது. பட் ஆனால் அதை பத்தி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லாங்காக வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா அந்த வீடியோ மேக் பண்றேன். ஸோ பூமிக்கு வளையம் இப்போதைக்கு இல்லை, பட் ஆனால் சனி கிரகத்துக்கு இருக்கு. அந்த வளையம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு ஒன்னே ஒன்று இருக்கிற மாதிரி இருந்தாலும் மொத்தமாக 7 லேயர்ஸை கொண்டது தான் அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது. மொத்த வளையத்தோட நீளம் மட்டுமே எவ்வளவு தெரியுமா? 150 கோடி கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு வளையத்தை தான் நம்ம சனி கிரகம் வச்சிருக்கு. ஆனா என்னதான் அவ்வளவு நீளத்துக்கு பறந்து விரிஞ்சு இருந்தாலும் அதோட திக்னஸ் அப்படிங்கிறது 1,00,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. 1,00,000 கிலோமீட்டர் அளவு அப்படிங்கிறது சிறுசா இல்லாத மாதிரி தெரியலாம். பட் அதோட திக்னஸ் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசா மட்டும் இருந்துருந்துச்சு அப்படின்னா சனி கிரகத்தை அந்த வளையத்தோட பாக்குறதுக்கு பயங்கரமா இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் துணைக்கோளான நிலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலவு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இருக்கு. பாக்குறதுக்கு நைட்ல அழகாவும் இருக்கும். ஆனா சேட்டனுக்கு அந்த மாதிரி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுலாம் கிடையாது. 146 நிலவுகள் இதுவரைக்கும் சேட்டனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரே ஒரு நிலவு ரொம்பவும் ஃபேமஸ் ஆனது எல்லா ஆராய்ச்சியாளர்கள் மத்தியிலும், அதுதான் டைட்டன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நிலவு. இந்த டைட்டன் நிலவு எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா இந்த நிலவுக்கு நம்ம பூமியில இருக்கிற மாதிரியே அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு, அதாவது வளிமண்டலம். ஆனா அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது மீத்தேன் வாயுக்களால் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டலமா இருக்கு.
அண்ட் நம்ம பூமியிலே மழை பெய்கிற மாதிரி இந்த நிலவுலையும் மழை பொழியுது. பட் ஆனால் அது எல்லாமே மீத்தேன் மலைகளாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அண்ட் ஆறுகளும் ஓடிட்டு இருக்கு. அந்த ஆறுகளில் தண்ணி ஓடாது, மீத்தேன் தான் ஓடிட்டு இருக்கும். இந்த நிலவோடைய வட துருவம் தென் துருவ பகுதிகளில் நைட்ரஜன் வந்து ஐஸா உறைஞ்சிருக்கு. நிறைய பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், மீத்தேன் அப்படிங்கிறது ஆக்சிஜனோட வந்து ரியாக்ட் ஆச்சுன்னா அது கண்டிப்பா வெடிச்சு சிதறும். இந்த கிரகத்துல ஆக்சிஜன் அப்படிங்கிறது வளிமண்டலம் ஃபுல்லா நிரம்பி இருக்கும் போது கண்டிப்பா வந்து ஆக்சிஜன் வந்து நிறைய இருந்துருச்சுன்னா அங்க பயங்கரமான ஒரு சம்பவம் தான் நடக்கும். அப்படி வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அந்த நிலவுல வந்து எந்த ஒரு ஆக்சிஜன் கண்டென்ட்டும் அவ்வளவா இல்லை, பெருசா வந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா அதோட நிலைமையே வேற, அந்த மீத்தேனோடைய வாயுவோட ரியாக்ட் ஆகும்போது. ஸோ அதை வச்சு தான் வந்து ஆக்சிஜன் கண்டென்ட் அங்கே கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைட்டன் நிலவு தான் நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவுகள் பட்டியலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல நம்ம ஜூபிட்டரோட கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலவு தான் முதல் இடத்துல இருக்கு. அண்ட் இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெர்க்குரி அண்ட் ப்ளூட்டோ இந்த ரெண்டு கிரகத்தை விட இந்த நிலவு பெருசுன்னா பார்த்துக்கோங்களேன். மீத்தேன் ஆறுலாம் அந்த நிலவுல ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம பூமியில எப்படி கார்பனை பேஸா வச்சு உயிரினங்கள் வந்து உருவாயிருக்கோ அதே மாதிரி அங்க மீத்தேனை பேஸா வச்சு ஏதாச்சும் ஒரு உயிரினங்கள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க நம்புறாங்க. நம்ம சேட்டனுக்கு மீத்தேன் அதிகமாக வச்சுக்கிட்டோம், மீத்தேன் ஆறுகள் ஓடக்கூடிய ஒரு நிலவா டைட்டன் அப்படிங்கிற இந்த நிலவு ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் ரியா அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப குட்டியான ஒரு நிலவும் இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலவை எதுக்கு நான் ஸ்பெஷலாக சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவோட சைஸ் நம்ம தமிழ்நாட்டோட சைஸ் தான் ஆல்மோஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு சிறுசா இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இது சிறுசா இருக்கிறதுனால இது ஸ்பெஷல்னு சொல்ல, இந்த நிலவுல ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு. அதுவும் 70% ஆக்சிஜன் வந்து நிறைஞ்சு இருக்குன்னு சொல்றாங்க. 30% வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து 30% இந்த நிலவுல இருக்குதான். ஸோ ஆக்சிஜன் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நிலவா இருக்கிறதுனால மேபி வந்து அங்க உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நிலவையை வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கருதுறாங்க. உண்மையிலே சனி கிரகம் பார்க்கறதுக்கு அழகா மட்டும் இல்ல, தனக்குள்ள பல மர்மமான விஷயங்களும் ஆச்சரியமான விஷயங்களையும் வச்சிருக்கத்தான் செய்யுது. ஃபைனல் இந்த வீடியோட எண்டுக்கு இப்போ வந்துட்டோம். இதே மாதிரி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த கிரகத்தோட பூமியோட கம்பேரிசன் பண்ணி ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் லீவ் பண்ற பொறுத்து தான் அடுத்த வீடியோ நான் கண்டிப்பா மேக் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.